கடக ராசியான சந்திர பகவான் சொந்த வீடு. சிந்தனை எல்லாத்துலேயுமே ரொம்ப அட்வான்டேஜாக வந்து இருக்கக்கூடியவங்க யோசிப்பீங்க. எல்லாருமே சொல்லிட்டு செய்வாங்க. நீங்கள் செஞ்சுட்டு மற்றவங்களே சொல்ல வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு மூமெண்ட்டுமே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நினச்சிங்கன்னா முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களை சுற்றி வந்து இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய வேலைகளோ அவங்கள சார்ந்த விஷயங்கள் அவங்க மறந்தாலும் அவங்களுக்கு வந்து நினைவூட்டி அவங்களுக்கு வேதனைகள், ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை ட்ரீட்மெண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆலோசனைகளை கொடுத்து அவங்களுக்கு என்ன தேவை என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் இருக்கும். அப்போது கடகராசினா அவ்வளவு கிளாரிட்டி, அவ்வளவு பர்ஃபெக்டாக, அவ்வளவு ஒரு அழகான மேனேஜ்மெண்ட்டு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அரசியல் துறையில் இருந்து அதிகாரப்பூர்வ துறை வரைக்குமே, ஒரு மருத்துவத்துறை வரைக்குமே பெரிய லெவலில் பெரிய இலக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே கடகராசி அன்பர்கள்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கையில் இவ்வளவு ஸ்டார்டிங்கில் எவ்வளவு பாசிட்டிவான வளர்ச்சி அடையக்கூடியவங்க. அதுலேயும் இவங்களோட வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நிறைய கஷ்டங்களை சந்தித்தது கடகராசி அன்பர்கள் தான். கண்டக சனி அஷ்டம சனி வந்ததிலிருந்து கடந்த 5 வருஷமாக இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்து நீங்கள் தான் அதிலேயும் வாழ்க்கையே கேள்விக்குறி, திருமண வாழ்க்கை ஏன் பண்ணணும்னா அவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தவங்களும் நீங்கள் தான். காரணமே இல்லாமல் டைவர்ஸு, அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு யோசித்து இன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையே தன் முயற்சியால் பலப்படுத்தி ஸ்ட்ராங் பண்ணி கொண்டு போய் மற்றவங்களுடைய எதிரில் நீங்கள் ரோல் மாடலாக நிற்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் உருவாக்கிட்ட இருக்க உங்களுக்கும் நீங்கள் தான். ஏன்னா இவ்வளவு கடின உழைப்பும் திறமையும் ஆற்றலும் ப்ளஸ் அதோட நேர்மையும் உங்ககிட்ட எப்போவுமே இருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளோ உண்மையாக ஓப்பனாக ஸ்ட்ரைட் பேசினாலும் இடத்துல உங்களுக்கு நெகட்டிவான ஒரு சூழ்நிலை சொல்லலாம். அப்படி நிறைய எதிர்நீச்சல், துரோகங்கள், பாதிப்புகளை சந்தித்த கடகராசி அன்பர்கள் இப்போ இந்த மாதம் ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிக்கு சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதி, இங்கே 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. 10 5 பாருங்கள். 5ங்கிறது உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், அலட்சியங்கள், புத்திர பாக்கியம் சார்ந்த இடமும் அதுதான். அதான பூர்வீக சம்மந்தப்பட்டது எல்லாமே. அடுத்து அதே சூழலில் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தொழில், வேலை, உங்களுக்கு கடமைகள் இதெல்லாம் சார்ந்த இடமும் வந்து அதுதாங்க.
நல்ல விஷயமா இருந்தாலும் அந்த இடத்துல நீச்சமாயிட்டார். அப்போ நீச்சம் அடைஞ்ச செவ்வாயினால் என்ன ஆயிடுச்சுன்னா சொல்ல மன உளைச்சல் அதிகம். மன உளைச்சல் ஏனோ தானோன்னு இல்லை, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இவ்வளவு தான் லைஃபுங்கிற அளவுக்கு எல்லாமே சில பிரச்சனைகள் உங்கள் கிராஸ் பண்ணி போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்துலேயுமே அசால்ட்டாக இருந்து ஒன்று நடக்கிறதுக்கு வேறு பர்ஃபெக்டாக இருந்து சம்மந்தமே இல்லாத அளவுக்கு ஒரு பாதிப்புகளை சந்திக்கிறது வேறு. அப்போது தொழில் ரீதியாக வேலை சார்ந்த பிரச்சனைகளும் நிறைய வந்து பேருக்கு இருக்குது. நிறைய பேர் வேலை இழந்து தன் வாழ்வாரத்தை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்து மீண்டும் ஒரு வேலையை அடைஞ்சு ஒரு பயம் பதட்டத்தை எல்லாத்தையும் சந்திச்சிட்டிங்க. தொழிலில் இந்த வரலாறு காணாத வீழ்ச்சியை எப்போவுமே சந்திக்கவும் கூடாதுன்னு அளவுக்கு அனுபவம் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் அடுத்தடுத்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் மூன்று கோளாக உங்களுக்கு இருக்க போகுது. பெரிய இலக்கை நீங்கள் அடையக்கூடிய அருமையான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா உங்களுக்கு திகழப்போகுது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் சந்தித்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் பர்ஃபெக்டாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு புதன் பகவான் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் ஆட்சி வீட்டுக்கு வந்திருக்கிறார் ஒன்று. அதே செவ்வாய் பகவான் அப்படியே 7ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்ற செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 5ஆம் வீட்டுக்கு அதிபதியும் அழகாக அப்படியே உங்களுக்கு நல்ல தனம் செல்வம் செல்வாக்கு தனஸ்தானத்தில் உட்காந்து தொழில் பெருக போகுது. அடுத்து பஞ்சம ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. எப்படின்னா அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய நிலைகளும் அதிலையும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கால அமைவு இது இருக்கக்கூடியது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் தேதி ஒருபுறம் இருந்தாலும் சனி பகவான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ். அப்போ ஒரு இந்த பாசிட்டிவான சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ண போகுது. அதுக்கு பெரிய லெவலில் ஒரு ரீச் ஆக வேண்டிய நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு வெற்றி படிக்குரிய முதல் படியாக எடுத்து வைக்க போகிறீங்க. நேரமாக உங்களுக்கு திகழப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சூரிய பகவான் பாருங்கள், உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் தனஸ்தானாதிபதி கரெக்டாக 14ஆம் தேதி வந்து புதனோடு இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் அந்த 15ஆம் தேதிக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு செல்வம் செல்வாக்கு முயற்சி முன்னேற்றங்கள் எல்லாத்தையுமே தரப்போகிறாரு. அப்போ இந்த மாதத்தில் ஒரு சில திருப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இலக்கு உருவாக்க போகுது. சுக்கிர பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி உங்கள் 10ஆம் வீட்டில் நிற்கிறாரு. சுக்கிர பகவான் அதிபதி, அந்த 4ஆம் அதிபதி ப்ளஸ் லாபாஸ்பதி வீட்டில் நிற்கிறதுனால தொழில் ரீதியில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிடும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரமோஷன் போகக்கூடிய அளவுக்கு மற்றவங்க பார்வை உங்கள் மேலே ஃபோக்கஸ் ஆகும். அதனால் ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்கியாதிபதி 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக பார்த்துக்குங்க. கோட்டை விட்டுறாதீங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா மன உளைச்சலில் கடந்து வந்திருக்கீங்க, நிறைய பிரச்சனைகள் உங்களை சுற்றி நடந்திருக்கு, கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். ஆனால் இவ்வளவு கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு மனசை வந்து பார்த்திங்கன்னா வேதனைப்படுற அளவுக்கு எந்த செயல்களும் செய்யாதீங்க. நிம்மதியை அவசியமாக பார்க்கணும். ஏன்னா சத்துரு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் பாவத்தில் மறைவது நல்லது. அதனால் இருக்கிற கடன் சுமைகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு யோகம், விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நேரமாக இருந்துட்டாலும் உங்களுக்கு ஒரு புறம் ஒரு சில நெகட்டிவும் இருக்குது. அதனால் உங்களுடைய வண்டி வாகனங்கள் போக்குவரத்துகள் கடந்த அஷ்டம ஸ்தானத்தில் நீங்கள் வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி இருந்தாலும் சற்று கவனமாக மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு தேவை. கடகராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கிரக பயிற்சி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதில் பெற்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் செய்த சில நல்ல விஷயங்கள், சுப காரியங்களில் சில பிரச்சனைகளை வந்து சந்தித்தவங்களுக்கு அதிலிருந்து ஆழமாக ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம் கிடைக்கும். அதுலேயும் கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். கொடுக்க வேண்டிய இடத்துல உங்களுடைய செலவு எல்லாத்தையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்குவீங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை வந்து சூழக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கடகராசி அன்பர்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டு உங்களுக்கு எதிரி நின்று பேச யோசிக்கக்கூட, உங்களை காயப்படுத்தக்கூட நிலைகள் கடந்த காலங்களில் சந்திச்சிட்டிங்க. எங்கே உங்களுடைய மரியாதை கௌரவம் பாதிக்கப்படுமோன்னு பயம், மன உளைச்சல் எல்லாத்தையுமே தாண்டி இருக்கக்கூடிய உங்களுக்கு இதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடியது வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்க போகும். முயற்சிகளை ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். மூவ் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைச்சா அதை எடுத்து செய்யுங்க. அடுத்து வெளிநாடு முயற்சிகள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மாபெரும் மாற்றங்கள் கைகூடி வரப்போகுது. அந்த மாற்றங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒரு நல்ல நிலையில் அமர்ந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சிக்குரிய ஒரு காலமாக இது மாறும். பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் நீங்கள் உருவாக்க போகிறீங்க. பூமி, வீடு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அதற்குரிய வழிகளும் வந்து பிறக்கும். கம்பல்சரி கிரயம் பண்ணுவீங்க. இல்லைன்னா வந்து வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிடும். அதில் உள்ள உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. திருமண வாய்ப்பு நீங்கள் மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் சனியில் நடந்த சில பாதிப்புகளில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நின்னவங்க இருப்பீங்க. இன்றைக்கி திருமணம் ஆகலை இருந்துட்டு இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. போகக்கூடிய நிலைமைக்கும் இது வந்து இருக்குது. ஒரு நேரம் சிலருக்கு அழகாக அருமையான லைஃப் அமையும். அந்த வாழ்க்கை அருமையாக கைகூடி வரக்கூடிய சுபகாரியம் திருமணம் நடக்கிற ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது குடும்பத்தில் உங்களோட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் திருமணமாகாதவங்களுக்கு கைகூடி வருங்க. மொத்தத்தில் இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு ஒரு காலமாக இருக்கும். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. நன்றி.